அன்பும் அறிவும் அழகும் நிறைந்த மீனத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் குருஜியின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுக்கு சுயநலம் என்பது என்னவென்று தெரியாது. ரொம்ப வெகுளித்தனமாக இருப்பார்கள். இவர்கள் சிறிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பெரிய குடும்பத்தில் வாக்கப்படுவார்கள். இவர்களுடைய சொல்லும் செயலும் நீரை போல சலசலவென்று இருக்கும். இவர்கள் கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள், ஆனால் உண்மைக்கு உயிர் கொடுப்பார்கள். தனக்கு தவறென்று தெரிந்துவிட்டால் உடனே திருத்திக் கொள்வார்கள். அது பிறந்த வீடாக இருந்தாலும் புகுந்த வீடாக இருந்தாலும் தன் குடும்ப உறவிற்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடியவர்கள். இவர்களின் திறமைக்கு ஒரு எல்லையே கிடையாது. ஏனென்றால் மீன ராசி பன்னெண்டாம் இடம் ராசியாகும். அனைத்து ராசிக்காரர்களின் திறமையும் ஒருங்கிணைந்த ராசியாகும். தெளிவான கற்பனை, கண்ணியமான அணுகுமுறை, யாருக்கும் எந்த பாரபட்சம் பார்க்காமல் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் மீன ராசி கொண்டவர்கள். இவர்கள் எந்த வம்புக்கும் போக மாட்டார்கள். ஆனால் வந்த வம்பை ஒரு கை பார்க்காமல் விடமாட்டார்கள். அப்படிப்பட்ட மீனத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ஏழரை சனியால் பல பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கு மேல் உங்களுக்கு மனதிற்கு இனிமையான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு மேல் நல்ல லாபங்கள் கிடைக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு மேல் மெமரி திறன் அதிகரிக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். உங்களுடைய மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஜெயமாகும். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஹெல்த்தை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாக அன்டைமில் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் இரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் இன்சிடென்ட் நடக்க வாய்ப்பிருக்கிறது. ஆகையால் இரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு கட்டுக்கடங்காமல் செலவுகள் அதிகரிக்கும். நிதானமாக இருந்தால் கடன் சுமைகள் அதிகரிக்காது. ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்படும். வாக்குவாதத்தை குறைத்துக் கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் ஆர்கியூமெண்ட் செய்யாமல் இருப்பது நல்லது. நல்ல செயலும் வெள்ளை உள்ளமும் கொண்ட மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இறைவன் அருளால் உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கட்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளவர்கள், jathakam பார்க்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் செய்யுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் jathakam பார்த்து கொள்ளலாம்.